வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். பதவியின் பெயர்கள் பார்த்தீங்கன்னா, துப்புரவு பணியாளர், சுகாதார ஊழியர், இரவு காவலர் மற்றும் மசால்சி ஆகிய பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா அனைத்து பதவிகளுக்கும் வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர்கள், பழங்குடி வகுப்பினர் மற்றும் அனைத்து வகுப்புகளையும் சார்ந்த ஆதரவற்ற விதவைகள் குறைந்தபட்ச வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம் குறைந்தபட்ச வயது பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது முப்பத்தி இரண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஏனையோர், அதாவது பார்த்தீங்கன்னா அதர்ஸ்க்கு குறைந்தபட்ச வயது பதினெட்டு இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர், காலிடம் பார்த்தீங்கன்னா பத்து. சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பதினேழாயிரத்து எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன சுழற்சி முறை, இன சுழற்சி எண் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்த பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சுகாதார ஊழியர், காலிடம் பார்த்தீங்கன்னா ஐந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக இரவு காவலர், காலிடம் பார்த்தீங்கன்னா பதினேழு, சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இறுதியாக மசால்ச்சி, காலிடம் பார்த்தீங்கன்னா இரண்டு, இதற்கும் பார்த்தீங்கன்னா சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறிலிருந்து ஐம்பதனாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து சாதாரண தபாலில், பதிவு தபால் அல்ல, சாதாரண தபாலில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிபதி, முதன்மை மாவட்ட நீதிமன்றம், ஈரோடு. அதற்கு அடுத்ததாக விண்ணப்பங்கள் வரையறுக்கப்பட்ட படிவத்தில் தான் பூர்த்தி செய்யப்பட்டு சாதாரண தபால் மூலமாக மட்டுமே அனுப்ப வேண்டும். பதிவு தபாலிலோ ரிஜிஸ்டர் போஸ்டிலோ அனுப்பக்கூடாது. சாதாரண தபாலில் அனுப்ப வேண்டும். அதுக்கு அடுத்ததாக ஒரு விண்ணப்பதாரர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பினால் தனித்தனி விண்ணப்பத்தை தான் பயன்படுத்த வேண்டும். அதே போல் எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் குறிப்பிட வேண்டும். அந்த உரையின் மேலே, தபால் உரை மேலே குறிப்பிட வேண்டும். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அப்படின்னு போட்டுட்டு இரவு காவலர் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், அதேமாதிரி எழுதணும் கவருக்கு மேலே, ரைட்டுங்களா? தபால் உரை மேலே விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே எழுதணும். அதே அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரே உரையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட அனுப்பப்படும் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக தான் நீங்கள் அனுப்பணும். இப்போ இரவு காவலருக்கு அனுப்புகிறீங்கன்னா அது தனியாக அனுப்புங்க, மசாஜுக்கு தான் அனுப்ப அது தனியாக அனுப்பணும். ஒரே கவரை இரண்டு வச்சு அனுப்பக்கூடாது, ரைட்டுங்களா? அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கடுத்தாக பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் ஒட்டப்பட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் அந்த பாக்ஸில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டுட்டு செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணணும். அதுக்கடுத்து அந்த ஃபோட்டோவில் வந்து ஸ்டாப்லர் பென்லாம் அடிக்கக்கூடாது, ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்ததாக அனைத்து தகவல் பரிமாற்றங்களும் நேர்காணலுக்கான அழைப்பு, விண்ணப்பம் ஏற்கப்பட்டது அல்லது மறுக்கப்பட்டது என்ற தகவல் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இணையதள முகவரில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனைத்து சான்றாவணங்களின் நகல்கள் மட்டுமே உரிய முறையில் சுய சான்றொப்பமிட்டு பை செல்ஃப் அட்டஸ்டேஷன் விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும். எக்காரணம் கொண்டும் அசல் சான்றாவணங்கள் வந்து விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பக்கூடாது. அதுக்கடுத்தாக முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள், கையொப்பமிடப்படாத, உரிய சான்றாவணங்கள் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தவறான தகவல்கள் கொண்டுள்ள விண்ணப்பங்கள் முற்றிலும் நிராகரிக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்று குறித்து இந்த ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கின் முதல் பக்கம், உங்கள் ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள், அந்த வங்கி புக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபோட்டோ போட்டு அதுக்கு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்கள் அட்ரஸ், உங்கள் பேர், ஐஎஃப்எஸ்சி கூட, எம்சிஆர் அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும், ரைட்டுங்களா? அதுதான் அவங்க சொல்கிறாங்க, வங்கி கணக்கின் முதல் பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பான் கார்டு ஆகியவற்றை ஏதேனும் ஒன்றின் நகலினை விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும்.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்விக்கு என ஒதுக்கப்படும் இன சுழற்சி முறைக்கு தமிழ் வழி கல்வி பற்றிய தகவல் விண்ணப்பத்தில் உரிய இடத்தில் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டும் இணைத்து அனுப்ப வேண்டியிருக்கும். அதுக்கடுத்தாக மேற்கண்ட நியமனத்திற்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்யவோ நேர்காணலை ஒத்தி வைக்கவோ வேலைவாய்ப்பு அறிவிக்கை எவ்வித முன்னறிவிப்புமின்றி ரத்து செய்யவோ ஈரோடு முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்களுக்கு முழு அதிகாரம் உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதான் அந்த விண்ணப்ப படிவம். இல்லை உங்களுடைய அந்த அந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிடுங்க. அதில் இந்த பக்கம் பாதி சைன் இந்த பக்கம் வர மாதிரி சைன் பண்ணுங்க. அதில் அதுக்கப்புறம் எந்த பதவிக்கு நீ விண்ணப்பிக்க போகிறீங்களோ அது இங்கே எழுதுங்க. உங்களுடைய பெயர், அப்புறம் தந்தை தந்தை அல்லது கணவர் பெயர், பாலினம், பிறந்த தேதி, கல்வி தகுதி லாஸ்ட்டாக என்ன பண்ணிட்டீங்களோ அதை பற்றி எழுதுங்க. விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், இனப்பிரிவு எது நீங்கள் டிக் பண்ணுங்கள், ஜாதி, தேசிய இனம், மதம், பிறப்பிடம், திருமணமானவரா இல்லையா, ஆம்னா ஆம்னு எழுதுங்க, இல்லை இல்லைன்னு எழுதுங்க. நிரந்தர முகவரி, முன் அனுபவம் ஏதேனும் இருப்பின் அதுக்கு சான்றிதழ் இணைக்கும். ஸோ எளிமையானதாக ஃபார்ம் தான் அது. லாஸ்ட்டில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்ட பிறகு லாஸ்ட்டில் விண்ணப்பத்தின் கையொப்பம் போட்டுருங்க. அதுக்கடுத்த லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். ஈரோடு மாவட்ட நீதித்துறையில் நெருங்கிய உறவினர் யாரேனும் பதவியில் உள்ளனரா? ஆமெனில் அது வந்து நீங்கள் எழுத வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா இல்லைன்னு எழுதுங்க. அதுக்கடுத்தாக இணைக்கப்பட்ட சான்றுகளின் நகல்கள் எண்ணிக்கை எத்தனை நீங்கள் வந்து இணைச்சி அனுப்பியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். விண்ணப்பத்தை யாதொரு நீதிமன்றத்தில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் உள்ளதா? ஆமெனில் அதுக்கான விவரத்தை எழுதணும். ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்க. அதுக்காக நீங்கள் கொடுத்துறாங்க பாருங்கள், தமிழ் வழி கற்றவரா? ஆமெனில் நீங்கள் அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வைக்க வேண்டியிருக்கும். ஸ்கூலில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ரைட்டுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.